அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் பார்த்துடலாம். நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்கள எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் வியூவர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் இருக்கீங்க. இருபதுலேருந்து இருபத்தஞ்சு சதவீதத்துக்குள்ளே தான் சப்ஸ்கிரைப் பண்ண வியூவர்ஸ் இருக்கீங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அண்ட் எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் இன்னும் நல்ல குவாலிட்டி கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்ற ரெஸ்பான்சிபிலிட்டியும் வரும். Thank you.
வணக்கம். இன்றைய இந்த விரிவான கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கொஞ்சம் சிக்கலான ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். பன்னாட்டு பொருளாதார அமைப்புகள். நீங்க அனுப்புன சில குறிப்புகள், கட்டுரைகள், முக்கியமா இந்த பொருளாதாரம் பாடம் எட்டுல இருந்து சில பகுதிகள், இதெல்லாம் வச்சுதான் இந்த உரையாடலை நாம பண்ண போறோம். இதில் இருக்கிற முக்கிய தகவல்களை, அதோட ஆழமான அர்த்தங்களை உங்களுக்கு புரிய வைக்கிறது தான் எங்களோட நோக்கம்.
ஆமா, சரியா சொன்னீங்க. இதுல வந்து I M F, உலக வங்கி, W T O மாதிரி பெரிய உலக அமைப்புகள் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சார்க், ஆசியான், பிரிக்ஸ் மாதிரி பிராந்திய அளவுல சில கூட்டமைப்புகள் இருக்கு. இதெல்லாம் எப்படி வேலை செய்யுது, எதுக்காக ஆரம்பிச்சாங்க, முக்கியமா நமக்கும், அதாவது இந்தியாவுக்கும் உங்களுக்கும் இதனால என்ன தாக்கம் அப்படிங்கறத பத்தி தான் விரிவா பார்க்க போறோம்.
சூப்பர். அப்போ முதல்ல இந்த பெரிய உலக அமைப்புகள் எப்படி உருவாச்சுங்கிற கதையிலிருந்து ஆரம்பிக்கலாமா? இரண்டாம் உலகப் போரோட தாக்கம், அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல வந்த அந்த பெரிய பொருளாதார சரிவு, அதாவது கிரேட் டிப்ரெஷன், இதெல்லாம் திரும்ப வரக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் வந்துச்சு இல்லையா? உலக பொருளாதாரத்தை ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வரணும், அதுக்கு ஒரு அமைப்பு வேணும்னு நினைச்சாங்க. அதோட விளைவு தானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல நடந்த பிரெட்டன் வுட்ஸ் மாநாடு.
மிகச் சரியா சொன்னீங்க. அந்த மாநாடு தான் இதுக்கெல்லாம் அஸ்திவாரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுலயே வந்து பன்னாட்டு பண நிதியம், அதாவது I M F, அப்புறம் உலக வங்கி, அதோட அப்போதைய பேரு I B R D, இது ரெண்டும் உருவாச்சு. முதல்ல பன்னாட்டு வாணிக அமைப்புன்னு I T O ஒன்னு கொண்டு வர பிளான் பண்ணாங்க. ஆனா அது சரியா வரல. அதுக்கு பதிலா தற்காலிகமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல கேட் அப்படிங்கிற ஒப்பந்தம் வந்துச்சு. அது பல வருஷத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல தான் W T O, அதாவது உலக வர்த்தக அமைப்பா நிரந்தரமா மாறுச்சு. I M F, உலக வங்கி வாஷிங்டன்லயும் W T O ஜெனீவாலையும் இருக்கு.
சரி, அப்போ முதல்ல I M F பத்தி பார்க்கலாம். இதோட முக்கிய வேலை என்ன? உங்க குறிப்புகள்ல இது பத்தி நிறைய இருந்துச்சு.
ம் I M F ஓட முதல் வேலை நாடுகளுக்கு நடுவுல பணப்பரிமாற்றம், நிதி விஷயங்கள்ல ஒரு ஒத்துழைப்பு கொண்டு வர்றது. குறிப்பா சொல்லணும்னா ஒரு நாட்டோட பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட்ஸ் பிஓபில திடீர்னு பற்றாக்குறை வந்தா அதை சமாளிக்க குறுகிய காலத்துக்கு கடன் கொடுத்து உதவுறது. இப்போ இதுல சுமார் நூத்தி எண்பத்தி ஒன்பது நாடுகள் உறுப்பினரா இருக்காங்க. கடைசியா ரெண்டாயிரத்தி பதினாறுல நௌரு குடியரசு சேர்ந்துச்சு.
ஓ, அப்போ கடன் கொடுக்கறது மட்டும்தானா? வேற நோக்கங்கள் இல்லையா?
இல்ல இல்ல, அது மட்டும் இல்ல. உலக வர்த்தகம் நல்லபடியா வளர உதவி செய்யறது. அப்புறம் நாடுகளோட கரன்சி மதிப்பு, அதாவது எக்ஸ்சேஞ்ச் ரேட், அதை ஓரளவுக்கு ஸ்திரமா வச்சுக்கிறது. முக்கியமா ஒரு நாடு மத்த நாடுகளை பாதிக்கிற மாதிரி தன்னோட பண மதிப்பை தேவையில்லாம குறைக்கிறது, கம்பெட்டிட்டிவ் டீவேல்யூவேஷன், அதை தடுக்கிறது. அப்புறம் நாடுகள் வெளிநாட்டு பண பரிவர்த்தனை மேல போடுற கட்டுப்பாடுகளை குறைக்க சொல்றதுன்னு பல விஷயங்கள் இருக்கு.
இதோட செயல்பாடுகள், அதாவது ஃபங்க்ஷன்ஸ், அதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. மூணு வகையா பிரிக்கலாம். ஒன்னு, நிதி உதவி. சொன்ன மாதிரி பிஓபி சிக்கலுக்கு கடன் கொடுக்கறது. ரெண்டு, ஒழுங்குபடுத்துறது. அதாவது கரன்சி மாற்று விகிதத்துல ஒரு நிலைத்தன்மை கொண்டு வர பாக்குறது. ஆரம்பத்துல தங்கம் இல்லனா டாலர் அடிப்படையில ஒரு மதிப்பு நிர்ணயிக்கிற முறை, பார் வேல்யூ சிஸ்டம் இருந்துச்சு. மூணாவது, ஆலோசனை சொல்றது. உறுப்பு நாடுகளோட பொருளாதார கொள்கை பத்தி ஆலோசனை, தொழில்நுட்ப உதவி எல்லாம் கொடுப்பாங்க. இத வந்து கண்காணிப்பு பணின்னு சொல்லுவாங்க.
எஸ்டிஆர்ஸ்னு ஒன்னு சொன்னீங்களே, சிறப்பு எடுப்புரிமைகள். அத தாழ் தங்கம்னு கூட சொல்றாங்களாமே, அது என்னது கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
ஆமா, அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல உலகத்துல வர்த்தகம் செய்ய போதுமான தங்கம், டாலர் கையிருப்பு இல்லாம போகுமோன்னு ஒரு பயம் வந்தப்போ இந்த எஸ்டிஆர் வந்துச்சு. இது வந்து ஒரு சர்வதேச இருப்பு சொத்து மாதிரி, எந்த நாட்டோட பணமும் கிடையாது. ஆனா ஐஎம்எஃப் கணக்கு வழக்குக்கு, நாடுகளுக்கு இடையான பரிமாற்றத்துக்கு இது ஒரு யூனிட் மாதிரி பயன்படுது. ஒவ்வொரு நாட்டுக்கும் அவங்க போட்ட மூலதன பங்கு கோட்டா அடிப்படையில எஸ்டிஆர் ஒதுக்குவாங்க. தேவைப்பட்டா நாடுகள் இத மத்த கரன்சியா மாத்திக்கலாம். அதனாலதான் இதுக்கு பேப்பர் கோல்டுன்னு ஒரு பேர் வந்துச்சு.
ஓஹோ, சரி. இந்தியாவுக்கும் ஐஎம்எஃப்க்கும் என்ன தொடர்பு? இது நமக்கு எந்த விதத்துல முக்கியம்?
இந்தியா வந்து ஐஎம்எஃப் ஆரம்பிச்சதுல இருந்தே உறுப்பினர். சொல்ல போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் நாம ஐந்தாவது பெரிய உறுப்பினரா இருந்தோம். நமக்குன்னு தனியா ஒரு செயல் இயக்குனர் நியமிக்கிற உரிமையும் இருந்துச்சு. இப்போ பங்கு கொஞ்சம் குறைஞ்சு பதிமூணாவது இடத்துல இருக்கோம், சுமார் two point four four percent. ஆனாலும் இந்தியா தொடர்ந்து இதுல முக்கிய பங்கு வகிக்குது. நமக்கு பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட்ஸ் பிரச்சனை வந்தப்போ, உதாரணமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ஐஎம்எஃப் கிட்ட உதவி வாங்கியிருக்கோம். அது மட்டும் இல்ல, அவங்க ஆலோசனைகள், மத்த உதவிகள் மூலமாவும் நம்ம பயனடைஞ்சிருக்கோம். நம்ம எஸ்டிஆர் பங்களிப்பு இப்போ ஐயாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்னு புள்ளி அஞ்சு மில்லியன் கிட்ட இருக்கு.
அருமை. இப்போ அடுத்ததா ஐஎம்எஃப் ஓட சகோதர நிறுவனம் சொல்ற உலக வங்கிக்கு போவோம். அதோட பேரு I B R D, International Bank for Reconstruction and Development. இந்த பேரை இந்தியா தான் பரிந்துரை செஞ்சுதா? இது நிஜமாவா? கேட்கவே ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, அது உண்மைதான். உலக வங்கியோட கவனம் வேற. ஐஎம்எஃப் வந்து குறுகிய கால நிதி நிலைமை பத்தி பாக்கும்னா, உலக வங்கி நீண்ட கால வளர்ச்சி, மறுகட்டமைப்பு இதெல்லாம் பாக்கும். ஆரம்பத்துல ரெண்டாம் உலகப் போரால் பாதிக்கப்பட்ட ஐரோப்பிய நாடுகளுக்கு உதவுறது தான் இதோட முக்கிய நோக்கம்.
போக போக வளரும் நாடுகளோட பொருளாதாரம் வளர, வறுமையை குறைக்கிறதுக்கு உதவுறதுன்னு இதோட கவனம் விரிவடைஞ்சது. ஒரு முக்கியமான விஷயம், உலக வங்கியில உறுப்பினர் ஆகணும்னா முதல்ல ஐஎம்எஃப்ல உறுப்பினராயிருக்கணும்.
இதோட நோக்கங்களை இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
முக்கியமா உறுப்பு நாடுகளோட பொருளாதார மறுகட்டமைப்புக்கும் வளர்ச்சிக்கும் நீண்ட கால கடன் கொடுக்கறது, தனியார் வெளிநாட்டு முதலீட்டை ஊக்குவிக்கிறது. அப்படி முதலீடு வரலைனா தானே கடன் கொடுக்கறது, இல்லனா அதுக்கு கேரண்டி கொடுக்கறது. அப்புறம் பன்னாட்டு வர்த்தகம் நல்லா நடக்கவும் உற்பத்தி வளரவும் உதவுறது, போரினால் பாதிக்கப்பட்ட நாடுகளுக்கும் உதவுறது. இதெல்லாம் தான் முக்கிய நோக்கங்கள்.
உலக வங்கி எப்படி கடன் கொடுக்குது? அதோட அணுகுமுறையில காலப்போக்கில் ஏதாவது மாற்றம் வந்திருக்கா?
அவங்க கிட்ட இருக்கிற பணம், அப்புறம் உலக நிதி சந்தையில பாண்ட்ஸ் மூலமா வாங்குற பணம், உறுப்பு நாடுகள் கொடுக்கற சந்தா, இதுல இருந்து தான் கடன் கொடுக்கறாங்க. நீங்க கேட்ட மாதிரி காலப்போக்குல உங்க கடன் கொடுக்கற முறையில பெரிய மாற்றம் வந்திருக்கு. ஆரம்பத்துல பெரிய பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ், அதாவது மின்சாரம், ரோடு, பாலம், இதுக்கு தான் கடன் கொடுத்தாங்க. ஆனா ராபர்ட் மெக்னமாரா தலைவரா இருந்தப்போ nineteen sixty eight eighty one வறுமை ஒழிப்பு மேல நேரடியா கவனம் செலுத்த ஆரம்பிச்சாங்க. குறிப்பா விவசாயம், கிராமப்புற வளர்ச்சி, கல்வி, சுகாதாரம் இந்த மாதிரி துறைகளுக்கு ஏழை மக்களுக்கு நேரடியா பயன் கிடைக்கிற மாதிரி திட்டங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
ஓஹோ, உலக வங்கியோட பெரிய சாதனைகள்னு எதை சொல்லலாம்? இந்தியாவோட உறவு எப்படி இருக்கு?
போருக்கு அப்புறம் ஐரோப்பாவோட மறுசீரமைப்புல இவங்களோட பங்கு ரொம்ப பெருசு. இன்னைக்கு நிறைய வளரும் நாடுகள் அவங்களோட வளர்ச்சி திட்டங்களுக்கு உலக வங்கி உதவிய நம்பி இருக்காங்க. ஆரம்பிக்கும் போது முப்பது உறுப்பினர்கள், இப்போ ஐஎம்எஃப் மாதிரி நூத்தி எண்பத்தி ஒன்பது நாடுகள். இந்தியாவுக்கு உலக வங்கிக்கும் ஆரம்பத்துல இருந்தே நல்ல நெருக்கமான உறவு இருக்கு. நம்ம ஐந்தாண்டு திட்டங்கள் பலதுக்கும், முக்கியமா பவர், ரயில்வே, பாசனம், ரோடு, துறைமுகம், ஸ்டீல் பிளான்ட் மாதிரி நிறைய திட்டங்களுக்கு உலக வங்கி பெரிய அளவுல நிதி உதவி செஞ்சிருக்கு. சொல்லப்போனா நைன்டீன் எயிட்டில சீனா உறுப்பினர் ஆகுற வரைக்கும் உலக வங்கி கிட்ட இருந்து அதிகமா கடன் வாங்கின நாடு இந்தியா தான். இன்னொன்னு, உலக வங்கிங்கிறது ஒரே ஒரு அமைப்பு இல்ல. அது வந்து உலக வங்கி குழுமம், வேர்ல்ட் பேங்க் குரூப்ங்கிற ஒரு கொடை மாதிரி. இதுல ஐபிஆர்டியோட சேர்த்து ஐடிஏன்னு ஒன்னு இருக்கு. அது ரொம்ப ஏழை நாடுகளுக்கு வட்டி இல்லாம இல்லனா ரொம்ப கம்மி வட்டியில கடன் கொடுக்கும். அப்புறம் ஐஎஃப்சி, இது தனியார் துறை வளர்ச்சிக்கு உதவும். மிகா, இது வெளிநாட்டு முதலீடுகளுக்கு அரசியல் ரிஸ்க்ல இருந்து பாதுகாப்பு கொடுக்கும். கடைசியா ஐசிஎஸ்ஐடி, இது அரசாங்கத்துக்கும் வெளிநாட்டு முதலீட்டாளருக்கும் நடுவுல வர்ற பிரச்சனையை தீர்த்து வைக்கும். இந்தியா இதுல மொத நாலுல உறுப்பினர், ஆனா ஐசிஎஸ்ஐடில இல்ல. மொத்தத்துல பார்த்தா உலக வங்கியோட தாக்கம் ஒரு நாட்டோட வளர்ச்சி பாதையே மாத்தக்கூடிய அளவுக்கு இருக்கு.
சரி, இப்போ மூணாவது பெரிய அமைப்பு உலக வர்த்தக அமைப்பு, அதாவது டபிள்யூ டி ஓ. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அஞ்சுல வந்துச்சுன்னு சொன்னீங்க. இது கேட்டோட தொடர்ச்சியா? இதோட அடிப்படை என்ன? டங்கல் வரைவு பத்தி உங்க குறிப்புல இருந்துச்சே.
ஆமா, டபிள்யூ டி ஓ வந்து கேட்டோட அடுத்த கட்டம்.
கேட் வந்து பெரும்பாலும் பொருட்கள் சம்பந்தமான வர்த்தக விதிகளை மட்டும்தான் பார்த்துச்சு. ஆனா W T O பொருட்களோட சேர்த்து சேவைகள் வர்த்தகம், அறிவுசார் சொத்துரிமைகள், I P R, முதலீட்டு வழிமுறைகள், ட்ரிம்ஸ், இது எல்லாத்தையும் சேர்த்து பாக்குது. கேட்டோட கடைசி சுற்று பேச்சுவார்த்தை, அதாவது உருகுவே ரவுண்ட், அதோட கடைசியில அதோட தலைவர் ஆர்த்தர் டங்கல் ஒரு டிராஃப்ட் கொடுத்தாரு. அதுதான் டங்கல் வரைவு. அதோட அடிப்படையில தான் W T O ஒப்பந்தங்கள் உருவாச்சு. இதோட முக்கிய நோக்கம் உலக வர்த்தகம் எந்த தடையும் இல்லாம சுமூகமா கணிக்கக்கூடிய வகையில நடக்கணுங்கிறது தான்.
இந்த W T O ஒப்பந்தங்கள் ரொம்ப சிக்கலானதுன்னு, வளரும் நாடுகள் அது பெரிய விவாதத்தை கிளப்புச்சுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். உங்க குறிப்புகள்லயும் ட்ரிப்ஸ், ட்ரிம்ஸ், கேட்ஸ், ஏஓஏன்னு நிறைய இருக்கே. இதுல சில முக்கியமானதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. W T Oல நிறைய ஒப்பந்தங்கள் இருக்கு. அதுல சிலது ரொம்ப முக்கியம். ட்ரிப்ஸ், அறிவுசார் சொத்துரிமை. இது வந்து காப்பிரைட், ட்ரேட்மார்க், புவிசார் குறியீடு, டிசைன்ஸ், முக்கியமா பேட்டன்ஸ் பேட்டன்ஸ் இதுக்கெல்லாம் ஒரு மினிமம் பாதுகாப்பு தரத்தை நிர்ணயம் செய்யுது.
எக்ஸ்பர்ட் ஸ்பீக்கர், இதுல முக்கியமான விஷயம் பொருளுக்கும் பேட்டன் கொடுக்கணுங்கிறது. அதுக்கு இருபது வருஷம் பாதுகாப்பு. முன்னாடி இந்தியா மாதிரி நாடுகள்ல உற்பத்தி முறைக்கு மட்டும்தான் பேட்டன்ட் இருந்துச்சு.
இந்த புது விதி குறிப்பா மருந்து, விதை, உரம் இந்த மாதிரி துறைகள்ல பெரிய பன்னாட்டு கம்பெனிகளோட ஆதிக்கத்தை அதிகமாக்கி நம்ம உள்நாட்டு தொழில்களையும் மக்களையும் பாதிக்குங்கிற விமர்சனம் ரொம்ப வலுவா இருக்கு. நீங்க சொன்ன கவலையும் இதுதான்.
ஆமாமா, மறுமறு ஏயிடணும்னு ஒரு பயம் இருந்துச்சு.
ட்ரிம்ஸ், முதலீட்டு வழிமுறைகள். இது வந்து வெளிநாட்டு முதலீடு மேல நாடுகள் போடுற சில கண்டிஷனை தடுக்குது. உதாரணமா, வெளிநாட்டு கம்பெனி நம்ம நாட்டுல இருந்து இவ்ளோ பொருள் வாங்கணும் இல்ல இவ்ளோ ஏற்றுமதி செய்யணும்னு சொல்லக்கூடாதுன்னுது. எக்ஸ்பர்ட் ஸ்பீக்கர், வெளிநாட்டு கம்பெனிக்கும் நம்ம நாட்டு கம்பெனிக்கும் ஒரே மாதிரி முக்கியத்துவம், நேஷனல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லுது.
சரி, அப்புறம் கேட்ஸ், அது சேவைகள் பத்தினதா?
கேட்ஸ், சேவைகள் வர்த்தகம். ஆமா. பேங்க், இன்சூரன்ஸ், போக்குவரத்து, டெலிகாம், டூரிசம் இந்த மாதிரி சேவை துறைகள்ல உலக வர்த்தகத்துக்கான ரூல்ஸ முதல் முறையா இது கொண்டு வந்துச்சு. இதுலயும் மோஸ்ட் ஃபேவர்ட் நேஷன், எம்எஃப்என் கொள்கை இருக்கு. அதாவது ஒரு துறைக்கு ஒரு நாட்டுக்கு நீங்க சலுகை கொடுத்தா அதையே எல்லா W T O உறுப்பு நாடுகளுக்கும் பாகுபாடு இல்லாம கொடுக்கணும்.
விவசாயம் பத்தி ஒன்னு இருந்துச்சு, ஏஓஏ.
ம் புரியுது. அப்புறம் அந்த தகராறு தீர்வு அமைப்பு.
தகராறு தீர்வு அமைப்பு, டிஸ்பியூட் செட்டில்மெண்ட் பாடி. ஆமா, இது டபிள்யூடிஓவோட முதுகெலும்புன்னே சொல்லலாம். நாடுகளுக்கு நடுவுல வர்த்தக ஒப்பந்தம் சம்பந்தமா ஏதாவது பிரச்சனை வந்தா அது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள, பொதுவா பதினெட்டு மாசம், விசாரிச்சு தீர்ப்பு சொல்லும்.
எக்ஸ்பர்ட் ஸ்பீக்கர், இதோட தீர்ப்பு கட்டுப்படுத்தும். இந்தியா இது மூலமா சில கேஸ்ல ஜெயிச்சிருக்கு, சிலதுல தோத்திருக்கு.
இவ்வளவு சவால்கள், விமர்சனங்கள்லாம் இருந்தாலும் டபிள்யூடிஓல இருக்கிறதுனால இந்தியாவுக்கு ஏதாவது நன்மை இருக்கா?
கண்டிப்பா நன்மைகளும் இருக்கு. நம்ம தொழில்துறைக்கு தேவையான மூலப்பொருட்கள், மிஷின், டெக்னாலஜி இதெல்லாம் இறக்குமதி செய்ய வரி குறைஞ்சதும் ஒரு நன்மை. பல நாடுகளோட தனித்தனியா ஒப்பந்தம் போடாம ஒரே விதிமுறைகள் கீழ நூத்தி அறுபதுக்கு மேல நாடுகளோட வியாபாரம் செய்ய முடியுது. நம்ம ஏற்றுமதியாளர்களுக்கு ஒரு பெரிய சந்தை கிடைச்சது. வெளிநாட்டு தொழில்நுட்பம் சுலபமா கிடைக்க வாய்ப்பு ஏற்பட்டுச்சு. வர்த்தக பிரச்சனை வந்தா தீர்க்கறதுக்கு ஒரு அமைப்பு கிடைச்சது. உலக மார்க்கெட் நிலவரம் பத்திர தகவல்கள் கிடைக்குது. ஆனா நீங்க கேட்ட மாதிரி இந்த உலகளாவிய விதிகளை நம்ம நாட்டு நலனோட, குறிப்பா விவசாயம், சின்ன தொழில் நலனோட எப்படி சரிசமமா கொண்டு போறதுங்கிறதா இன்னைக்கும் இருக்கிற பெரிய சவால்.
சரி, உலக அமைப்புகளை பத்தி பேசிட்டோம். இப்போ பிராந்தியங்களுக்கு வரோம். சில நாடுகள் மட்டும் ஒன்னா சேர்ந்து வணிக தொகுதிகள் அல்லது வர்த்தக கூட்டமைப்புகள் உருவாக்குறாங்களே, சார்க், ஆசியான், பிரிக்ஸ் மாதிரி. இது எதுக்காக?
ம் உலகமயமாதல் ஒரு பக்கம் இருந்தாலும் அதே நேரம் பிராந்திய அளவுல ஒத்துழைப்பு முக்கியமாகுது. இதுக்கு காரணம் பக்கத்துல இருக்கிற நாடுகள், பொதுவான பொருளாதாரம், கலாச்சாரம் கொண்ட நாடுகள் தங்களுக்குள்ள வியாபாரத்தை சுலபமாக்க நினைக்கிறாங்க. தங்களுக்குள்ள இருக்கிற போட்டியை குறைச்சு ஒன்னா சேர்ந்து மத்தவங்களோட போட்டியிட நினைக்கிறாங்க. இதுல வந்து தடையில்லா வர்த்தக பகுதி, சுங்கவரி ஒன்றியம், பொதுச்சந்தை, பொருளாதார ஒன்றியம்னு பல நிலைகள் இருக்கு. ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு தீவிரமா இருக்குங்கிறத பொறுத்து இது மாறும்.
அப்போ நம்ம பிராந்தியமான தெற்காசியாவில் இருக்கிற சார்க் பத்தி முதல்ல பேசலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல ஆரம்பிச்சாங்க. இந்தியா இதுல முக்கிய அங்கம். இதோட நோக்கம் என்ன? இது எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கு?
சார்க், அதாவது தெற்காசிய மண்டல ஒத்துழைப்புச் சங்கம், வங்காளதேசம், பூட்டான், இந்தியா, மாலத்தீவு, நேபாளம், பாகிஸ்தான், இலங்கை இந்த ஏழு நாடுகள் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல டாக்கால ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழுல ஆப்கானிஸ்தான் எட்டாவது நாடா சேர்ந்துச்சு. இதோட நோக்கங்கள் எல்லாம் நல்ல நோக்கங்கள் தான். தெற்காசிய மக்களோட நலனை கூட்டுறது, பொருளாதாரம், சமூகம், கலாச்சார வளர்ச்சியை வேகப்படுத்துறது, கூட்டு தற்சார்ப வளர்க்கறது, நம்பிக்கைய வளர்க்கறது. இதோட தலைமையகம் நேபாளத்துல காட்மண்டுல இருக்கு. எஸ்ஏபிடின்னு ஒரு வர்த்தக ஒப்பந்தம், விவசாய தகவல் மையம், எஸ்ஏஐசி, மேம்பாட்டு நிதி, எஸ்ஏடிஎஃப்னு சிலதெல்லாம் செஞ்சிருக்காங்க. ஆனா உண்மையா சொல்லப்போனா சார்க் பெரிய அளவுல வெற்றி பெறல. உறுப்பு நாடுகளுக்குள்ள இருக்கிற அரசியல் வேறுபாடு, அவநம்பிக்கை இதெல்லாம் ஒரு பெரிய தடை. ஒரு ஆச்சரியமான விஷயம், இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் சார்க் நாடுகளுக்குள்ள நடக்கிற வர்த்தகம் அவங்களோட மொத்த உலக வர்த்தகத்துல அஞ்சு சதவீதத்துக்கும் குறைவுதான். இது வெறும் பொருளாதாரம் இல்ல, அரசியலும் கலந்திருக்கு.
சார்க்ல இருந்து தென்கிழக்கு ஆசியாவுக்கு போவோம். ஆசியான் இது ரொம்ப வெற்றிகரமான கூட்டமைப்புன்னு சொல்றாங்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அஞ்சு நாடோட ஆரம்பிச்சு இப்ப பத்து நாடுகள் இருக்கு. இந்தியா இதோட உரையாடல் பங்காளி. இது எப்படி இவ்வளவு முக்கியமாச்சு?
ஆசியான் நிஜமாவே ஒரு வெற்றி கதை தான். Indonesia, Malaysia, Philippines, Singapore, Thailand இவங்க அஞ்சு பேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பேங்காக்ல ஆரம்பிச்சாங்க. அப்புறம் மத்தவங்களும் சேர்ந்தாங்க. அவங்களோட லட்சியம் ரொம்ப பெருசு. ஐரோப்பிய யூனியன் மாதிரி ஒரு பொருளாதார சமூகத்தை ஆசியான் எக்கனாமிக் கம்யூனிட்டி ஏஇசி உருவாக்குறது. அதாவது உறுப்பு நாடுகளுக்குள்ள பொருட்கள், சேவைகள், முதலீடு, தொழிலாளர்கள் எல்லாம் எந்த தடையும் இல்லாம போயிட்டு வர மாதிரி ஒரு பொது சந்தை. இதனால ஒட்டுமொத்தமா அந்த பிராந்தியத்தோட பொருளாதார போட்டித்திறன் அதிகமாகும், வளர்ச்சி வேறுபாடு குறையும்னு எதிர்பார்க்கறாங்க. இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஒரு துறை சார்ந்த பங்காளியா ஆரம்பிச்சு இப்போ உச்சி மாநாட்டு நிலை பங்காளியா இருக்கு. இந்தியாவோட கிழக்கு நோக்கு கொள்கை இப்போ செயல்படு கிழக்கு கொள்கை. இதுல ஆசியானுக்கு ரொம்ப முக்கியம் பங்கு. பூகோள ரீதியாவும் பொருளாதார ரீதியாவும் ஆசியான் நாடுகள் நமக்கு ரொம்ப முக்கியம். ரெண்டு பக்கமும் வர்த்தகமும் நல்லா வளர்ந்துட்டு வருது.
உலக அமைப்புகள், பிராந்திய கூட்டமைப்புகள்னு பார்த்துட்டு வர்றோம். இதுல சமீப காலமா ரொம்ப அதிகமா பேசப்படுறது BRICS, B R I C S, Brazil, Russia, India, China, தென்னாப்பிரிக்கா. இது ஒரு வழக்கமான வர்த்தக கூட்டமைப்பு மாதிரி இல்லையே, இதோட முக்கியத்துவம் என்ன?
நீங்க சொல்றது சரிதான். பிரிக்ஸ் வந்து கொஞ்சம் வித்தியாசமான அமைப்பு. இது பக்கத்துல பக்கத்துல இருக்கிற நாடுகள் சேர்ந்ததில்ல. இது வந்து வேகமா வளர்ந்து வர அஞ்சு பெரிய பொருளாதாரங்களோட ஒரு கூட்டமைப்பு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கோல்ட்மேன் சாக்ஸ்ல ஜிம் ஓனீல் அப்படிங்கிறவர் தான் பிரிக்னு சொன்னாரு. அப்போ தென்னாப்பிரிக்கா இல்ல. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இவங்க நாலு பேரும் சேர்ந்து கூட்டமைப்பு ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பத்துல தென்னாப்பிரிக்கா சேர்ந்ததும் பிரிக்ஸ் ஆச்சு. இதோட முக்கியத்துவம் இதோட அளவுல இருக்கு. இந்த அஞ்சு நாடுகளும் சேர்ந்தா உலக மக்கள் தொகையில நாற்பது சதவிகிதத்துக்கு மேல, உலக ஜிடிபியில சுமார் இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல இவங்க பங்கிருக்கு. கடந்த பத்து வருஷத்துல உலக பொருளாதார வளர்ச்சிக்கு இவங்களோட பங்கு ரொம்ப அதிகம். இதோட நோக்கம் வெறும் வியாபாரம் மட்டும் இல்ல.
வேற என்ன நோக்கங்கள்? புதுசா ஒரு வங்கி கூட ஆரம்பிச்சிருக்காங்களே, புதிய வளர்ச்சி வங்கி என்டிபி.
ஆமா, பிரிக்ஸோட நோக்கங்கள் பல வகை. உறுப்பு நாடுகளுக்குள்ள பொருளாதார ஒத்துழைப்பு அதிகப்படுத்துறது, வியாபாரத்தை கூட்டுறது ஒரு நோக்கம். அதே நேரம் உலக நிர்வாகத்துல, குறிப்பா ஐஎம்எஃப், உலக வங்கி மாதிரி அமைப்புகள்ல வளர்ந்த நாடுகளோட ஆதிக்கத்தை கேள்வி கேட்டு வளரும் நாடுகளுக்கு அதிக உரிமை வேணும்னு கேக்குறது இன்னொரு நோக்கம். ஐஎன்ஆ பாதுகாப்பு சபையில சீர்திருத்தம் கேக்குறதும் இதுல அடங்கும். உலக வர்த்தகம், பண பரிவர்த்தனையில டாலரோட ஆதிக்கத்தை குறைச்சு மத்த கரன்சியோட பயன்பாட்டை அதிகப்படுத்த முயற்சி செய்யறதும் ஒரு நோக்கம். இதுல பெரிய வெற்றி கிடைக்கலனாலும் முக்கியமா தெற்கு கிழக்கு ஒத்துழைப்ப, அதாவது வளரும் நாடுகளுக்குள்ள ஒத்துழைப்ப பலப்படுத்துறது. நீங்க சொன்ன மாதிரி அந்த புதிய வளர்ச்சி வங்கி என்டிபி ஷாங்காயில இருக்கிறது பிரிக்ஸோட ஒரு பெரிய சாதனை. இது உலக வங்கிக்கும் ஆசிய வளர்ச்சி வங்கிக்கும் ஏடிபிக்கும் ஒரு மாற்றா, குறிப்பா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் திட்டங்களுக்கு நிதியுதவி கொடுக்கறதுக்காக உருவாக்கப்பட்டது.
இது தவிர அவசரகால நிதியுதவிக்கு கண்டின்ஜென்ட் ரிசர்வ் அரேஞ்ச்மெண்ட் சிஆர்ஏன்னு ஒரு ஏற்பாடும் செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, பிரிக்ஸுங்கிறது மாறிட்டு வர்ற உலக ஒழுங்கோட ஒரு அடையாளம். வளர்ந்து வர்ற நாடுகள் தங்களுக்கென ஒரு தனி குரலையும் செல்வாக்கையும் உருவாக்க முயற்சி பண்றாங்க. இந்தியா இதுல ஆரம்பத்திலிருந்தே இருக்கிறதுனால இது நம்ம வெளியுறவு கொள்கைக்கும் பொருளாதாரத்துக்கும் ரொம்ப முக்கியம்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. ஐஎம்எஃப், உலக வங்கி, டபிள்யூடிஓங்கிற உலக அமைப்புகள்ல இருந்து சார்க், ஆசியான், பிரிக்ஸ் மாதிரி பிராந்திய மற்றும் வளரும் நாடுகளோட கூட்டமைப்புகள் வரைக்கும் இன்னைக்கு நம்ம விரிவா பார்த்தோம். இந்த சிக்கலான அமைப்புகளோட பின்னணியையும் அதோட தாக்கங்களையும் புரிஞ்சுக்க இந்த கலந்துரையாடல் உங்களுக்கு கண்டிப்பா உதவி இருக்கும்னு நம்புறேன்.
நிச்சயமா. இது ஒன்னோட ஒன்னு தொடர்புள்ளது. உலக அரசியல் பொருளாதாரம் மாற மாற இதோட முக்கியத்துவமும் விதிகளும் கூட மாறிட்டே இருக்கும். அதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும்.
சரி, நிறைவா நீங்க யோசிச்சு பார்க்கறதுக்கு ஒரு கேள்வி. பிரிக்ஸ் மாதிரி புது கூட்டமைப்புகள் வர்றது, ஆசியான் மாதிரி பிராந்திய கூட்டமைப்புகள் இன்னும் வலுவாகிறது, இன்னொரு பக்கம் டபிள்யூடிஓ மாதிரி உலக அமைப்புகள்ல சில இழுபறிகள் நடக்கிறது. இது எல்லாம் வச்சு பார்க்கும்போது அடுத்த பத்து வருஷத்துல உலகளாவிய நிறுவனங்களுக்கும் பிராந்திய கூட்டமைப்புகளுக்கும் இடையிலான அதிகார போட்டி எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க? இது இந்தியா மாதிரி நாடுகளோட வெளியுறவு கொள்கை, பொருளாதார கொள்கையில என்ன மாதிரி தாக்கங்கள் ஏற்படுத்தும்? இந்த ஆழமான அலசல்ல எங்கூட இருந்ததற்கு ரொம்ப நன்றி.